நல்லோர் இணக்கம் நாளும் வளர்ந்திட எதிர்க்கட்சி சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்று இரண்டு விஷயங்களை பற்றி பார்ப்போம். முதலாவதாக, கோவை கவுண்டம்பாளையத்தில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் பரப்புரையை ஆரம்பித்திருக்கிறார். சற்று முன் இந்த பரப்புரையில் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த தலைவர், முன்னாள் தலைவர் முருகன் அவர்களும், தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் மற்ற அனைத்து கட்சி உறுப்பினர்களும் இந்த பரப்புரையில் கலந்து கொண்டுள்ளனர். சற்று முன் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தனது வாகனத்தில் மாசாக நடந்து வந்து ஏறி பரப்புரையை தொடங்கியுள்ளார். இது தற்போது வைரலாகி வருகிறது. ஏனென்றால் ஏற்கனவே திமுக பொதுச்செயலாளர் ஸ்டாலின் அவர்கள் தனது பரப்புரையை ஆரம்பித்து விட்டார். இந்த நிலையிலே இன்று கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்தில் ஆரம்பித்த EPS பரப்புரை முக்கியமாக கருதப்படுகிறது. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலுக்கு இது மிகவும் உத்வேகத்தை கிடக்கும். அண்ணா தொண்டர்களுக்கும் bjp தொண்டர்களுக்கும் மிகவும் உத்வேகத்தை கிடக்கும். இரண்டாவதாக நாம் இன்றைக்கி பார்க்க இருப்பது, அண்மையிலே 4.25 வருடங்கள் திமுக ஆட்சியில் நடைபெற்ற குப்பையான ஆட்சியை பற்றியும், நேற்று முன்னாள் ஐஜி பொன்மாணிக்கவேல் அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அது என்னவென்றால், தமிழக காவல்துறை உளவுத்துறையும் மிகவும் கேவலமாக உள்ளது. முதலமைச்சர் ஆட்சி நடக்குதா என்பது தெரியவில்லை. உளவுத்துறை சுத்தமாக வேலையை செய்யவில்லை. உண்மையான செய்திகளை மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அளிப்பதே இல்லை. ஆகையால் வேறு திசையை நோக்கி ஆட்சி சென்று கொண்டிருக்கிறது. ஏனென்றால் முதலில் ஒரு வருடம் பக்கமாக வேறு IAS அதிகாரிகளும் வேறு உளவுத்துறை அதிகாரிகளும் இருந்ததால் முதல் ஒரு வருடம் சிறப்பான ஆட்சியை மு க ஸ்டாலின் அவர்கள் தந்தார். அடுத்ததாக அவருடைய பதவிக்காலம் முடிந்த பிறகு புதிதாக ஏற்படுத்திய உளவுத்துறையின் IAS அதிகாரிகளின் குழுவும் கிட்டத்தட்ட 3.25 வருடங்கள் குப்பையான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றன. அவர் என்ன செய்வார்? அவர் சிறப்பாக தான் செய்வார். ஆனால் அவருக்கு செய்திகள் எதுவுமே செல்வதில்லை. இதை பற்றியும் பொன்மாணிக்கவேல் சொன்ன செய்தி பற்றியும் இன்று பார்ப்போம். இணைந்திருப்போம் எதிர்க்கட்சியுடன்.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.
அதிமுக பொதுச்செயலாளர் அவர்கள் சற்று முன் தனது பரப்புரையை கோவை கவுண்டம்பாளையத்தில் தொடங்கியுள்ளார். அதற்கு சற்று முன் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் முன்னாள் தலைவர் முருகன் அவர்களும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் மற்றும் bjp கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் இந்த பரப்புரையில் கோவையில் குழுமியுள்ளனர். சற்று முன் மாசாக EPS அவர்கள் நடந்து வந்து தனது பிரச்சாரத்தை அமோகமாக தொடங்கியுள்ளார். கூட்டம் கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு மேலே தொண்டர்கள் நடைப்பயணமாக வந்து தனது பிரச்சாரத்தை தொடங்கி சற்று வாகனம் தற்போது சில வடவள்ளி மற்றும் சில பகுதிகளில் மேட்டுப்பாளையம் ரோடு மற்றும் சில பகுதிகளில் வந்து கொண்டிருக்கிறது. இது அதிமுக தொண்டர்கள் மற்றும் பாஜக தொண்டர்களிடையே புத்துணர்ச்சி அளிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் 2026 தேர்தல் முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலுக்கு பிரச்சாரம் என்பது ரொம்ப முக்கியம். முதலெல்லாம் தேர்தலுக்கு 6 மாதம் 3 மாதங்களுக்கு முன்பு தான் தேர்தலை பரப்புரையை காண்பார்கள். ஆனால் தற்போது ஒரு வருடங்களுக்கு முன்பே பரப்புரையை தொடங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையிலே இன்று எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அமோகமாக தனது பிரச்சாரத்தை கோவையிலே தொடங்கியிருக்கிறார். இது மிகவும் ஒரு முக்கியமான செய்தி ஏனென்றால், கடந்த சில மாதங்களாகவே திமுகவின் பெயர் மைனஸாக சென்று கொண்டிருக்கிறது. அதுக்கு காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்தாற்போல் 2 நாட்களுக்கு முன்பே அஜித் குமார் மரணம், அண்ணா பல்கலைக்கழக மாணவியின் மரணம் என்று பல திசைகள் திமுகவுக்கு மைனஸாக சென்று கொண்டிருக்கின்றன. அதை நிரூபிக்கும் வகையிலே இன்று EPS மகிழ்ச்சியுடன் இந்த பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். EPS முகத்தில் இன்றைக்கி நல்லா மகிழ்ச்சியாக இருக்கிறாரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். ஏன்னா கடந்த ஒரு மாதமாகவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கிலிருந்தே திமுகவுக்கு ஒரு செய்தியை தெரிவிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. அது என்னவென்றால், மக்களிடையே கொஞ்சம் கெட்ட பெயராக ஆரம்பித்துள்ளது. அதுக்கு ஏற்றாற்போல் அஜித்குமார் மரணம் தற்போது 2-3 நாட்களாக மக்களிடையே பேசப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம், அஜித்குமார் அவர்கள் நகையை திருடி போலீசிடம் மாட்டி இறந்து விட்டார் என்ற போன்ற செய்திகள் பரப்பப்பட்டன. ஆனால் அது உண்மையில்லை என்று தற்போது செய்தி. ஏனென்றால் அதை நகையை யாருமே அந்த பெண் வந்து நகையை கொடுக்க இழக்கவில்லை. சும்மா அந்த பையன் மேலே ஒரு 500 பிரச்சனைக்கு கோயிலில் காவலையை இருந்த அந்த பையனுக்கும் அந்த பெண்ணுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையில் தான் அவர் தனது செல்வாக்கை பயன்படுத்தி சென்னையிலே அரசியல்வாதிகள் செல்வாக்கு அந்த பெண்ணுக்கு அதிகமாக பல ஆண்டுகளாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த பெண் ஒரு மோசடி பேர் வழி. ஏற்கனவே ஒவ்வொருத்தனையும் ஒரு ஆம்பளையுமே கல்யாணம் வைக்காத லவ் பண்ணி காதல் பண்ணி I love பண்ணி கல்யாணம் அந்த அம்மா முடிச்சுட்டு காதல் நாடகம் மாட்டிட்டு கல்யாணம் பண்ண பிறகு உடனே கட்டிங் போடுறது, ஒரு 10 லட்சம் கொடுத்தா தான் இல்லைன்னா அப்படின்னு சொல்லி மிரட்டி அவனை அப்படியே கழட்டி விட்டு போட்டு அடுத்த புருஷனை தேடுறது. அடுத்த புருஷன் கிடச்சோன்னா அவனை திருமணம் செய்து விட்டு அவன்கிட்ட கட்டிங் போடுறது, அவன்கிட்ட ஒரு 5 லட்சம் அடிச்சுட்டு அவனை கழட்டி விட்டு அடுத்தது ஒருத்தனை தேடுறது. இப்படியே பல திருமணங்கள் அந்த பெண் திருப்பதாக பல. மேலும் அவருடைய தந்தை வந்து சப் கலெக்டராக பணிந்துள்ளார். அவர் தாய் வந்து அரசு துறையில் இருப்பதாலும் என்ன காரணம் தெரியல, மெட்ராஸில் அவளுக்கு அந்த அம்மாளுக்கு பூரா செல்வாக்கு இருக்குது. செல்வாக்கு இருந்ததுனால தான் அந்த அம்மா இவ்வளோ காலமாக ஒரு வழக்கம் கூட பதிவு செய்து கைது பண்ணவில்லை. ஏன் இந்த வழக்குக்கு முக்கியமான இந்த வழக்கு அஜித்குமார் வழக்குக்கு முக்கியமான முதல் குற்றவாளி அந்த பெண் தான். ஆனால் அந்த பெண்ணை இதுவரை கைது செய்யவே இல்லை. என்ன காரணம்? அவருடைய செல்வாக்கு.
அவருடைய செல்வாக்கு இருக்கிறதுனால தான் இதுவரை கைது செய்யாமல் இருக்கிறாங்க. அவரை தான் முதல் முதல்ல கைது செய்திருக்கணும். ஏன்னா அஜித்குமாருங்க முக்கிய முதல் குற்றவாளி அவர் தான். ஆனால் அதையெல்லாம் நிர்வகிக்கும் வழியிலே தற்போது அஜித்குமார் மரணம் பரபரப்பாக சென்றிருக்கிறது. அந்த பெண் நகையை இழக்கவே இல்லை. பொய் கேவலாக்கு போட்டு அதிகாரிகளின் துணையோடு இது சென்று கொண்டிருக்கிறார். இந்த நிலையிலே நேற்று முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் அவர்கள் ஒரு செய்தி பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. ஏன்னா அவர் ஏற்கனவே அவர் ரிட்டையர்ட் ஆகி முழு நேரமும் ஆன்மீகத்தில் இறங்கிட்டார். எஞ்சிய நாட்கள் பூராமே எனது பயணம் ஆன்மீகத்தை நோக்கியும் மக்களை நோக்கியும் தான் இருக்கும் என்று அவரது பயணம் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே கடந்த சில நாட்களாக 3.25 வருடங்களாக அதிகாரிகள் தனிப்படையை எதற்காக அமைத்துள்ளார் என்ற ஒரு செய்தியை அவர் அளித்துள்ளார். அந்த செய்தி என்னவென்றால், தனிப்படைகள் ஐஏஎஸ் அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் பல ஆயிரம் கோடி ஊழல் செய்து ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். அந்த ரியல் எஸ்டேட் தொழிலில் பஞ்சாயத்து பண்ணுவதற்கும் கட்ட பஞ்சாயத்து பண்ணுவதற்கும் தான் தனிப்படையை தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டுள்ளன. இதை உடனடியாக கலைக்க வேண்டும் என்று அவர் கூறுகிறார். இது பரவலாக மக்கள் அளவிலே பரவலாக பேசப்பட்டு வருகிறது. ஏன்னா அவர் சொன்னால் நியாயமாக இருக்குது. அவர் ஐஜிஆர் வாழ்ந்தவர், ரிட்டையர்ட் ஆனவர், ஒரு ஏஜ் வயசானவர். அவர் சொன்னால் கொஞ்ச நாள் அதில் உண்மை இருக்கும் என்று மக்கள் அனைவரும் பேசிக்கொண்டிருந்தனர். காரணம், அதிகாரிகள் ஆட்சி தான் இது 3.25 வருடங்களாக நடைபெற்றுக் கொண்டிருந்தன. இது திமுக ஆட்சியோ ஸ்டாலின் ஆட்சியோ கலைஞர் ஆட்சியோ கிடையாது. முதல்வரிடம் நடைபெற்றது. முதல்வரிடம் திமுக ஆட்சி ஸ்டாலின் ஆட்சி நடைபெற்றது. ஆனால் இஞ்சி இருக்கிற 3.25 வருடங்கள் இது அதிகாரிகள் ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதிகாரிகள் பல ஆயிரம் கோடிக்கணக்கிலே சூட்டிக்கொண்டு தற்போது இருக்கின்றனர். ஸ்டாலின் அவர் கரெக்டாக தான் செய்வார். முதலமைச்சர் யாராக இருந்தாலும் ஒரு முதலமைச்சர் உண்மையான செய்தி போச்சுன்னா கண்டிப்பாக அவங்க பேர் கெட்டு போகணும்னு சொல்லி கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஆனால் இது வேறு விதமாக சென்று கொண்டிருக்கிறது. இது திமுக ஆட்சி இல்லை, இது கலைஞர் ஆட்சி இல்லை, இது ஸ்டாலின் ஆட்சி இல்லை என்று எமது எதிர்க்கட்சி சேனல் நேரடியாக குற்றச்சாட்டு வருகிறது. நாங்கள் சொல்கிற கருத்துக்கள், எதிர்க்கட்சி சேனல் நாங்கள் சொல்லும் கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களது சேனலை ஆதரவு தருங்கள். ஆதரவு இருந்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தருங்கள்.
எதிர்கட்சிகள் ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்கட்சி தான்.
தொடர்ந்து எங்களுடைய சேனலை பயணியுங்கள். நாங்கள் சொன்ன கருத்து பிடிச்சா மட்டும் பயணித்தால் போதும்.
நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி.
ஏன்னா நாங்கள் யாருமே எந்த பிள்ளையும் பார்த்தாலும் நாங்கள் யூடியூப் சேனல் நடத்திருக்கிறோம்.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
அது நாங்கள் வந்து வேற ஒரு வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம்.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.